ஹாய் வியூவர்ஸ், நம்ம இப்போ எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்துல இளம்பிள்ளையில லொக்கேட் ஆயிருக்க வேல் டெக்ஸ்ட்டுக்கு தான் வந்து வந்திருக்கோம். இப்போ வந்து உள்ள எவ்வளோ நிறைய ஆஃபர்ஸ்லாம் வந்து தீபாவளிக்காக போட்டிருக்காங்க. அப்ப நம்ம உள்ள போய் பார்க்கலாம். நம்ம எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. தீ தீபாவளிக்கு சரவடி ஆஃபர் போட்டிருக்காங்க. ஸோ யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. பாருங்க, மக்கள்லாம் இப்போவே பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ don't miss. இது வந்து ஈஸியாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைன்லேயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், நேரடியாகவும் வந்து வாங்கிக்கலாம். இல்லை காலேஜுக்கு செட் சாரீஸ் வேணுமா? எல்லா சாரீஸும் இங்கே அவைலபிள். ஸோ வந்து நீங்கள் பாருங்க. நார்மலாகவே நம்ம வேல் டெக்ஸ் ஹோல்சேல் ஷாப்பில் வந்து நிறைய ஆஃபர்ஸ் போட்டுட்டு இருக்காங்க. அதோட நம்ம தீபாவளிக்கு நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. ஸோ வந்து எல்லாரும் வந்து அதை யூஸ் பண்ணிக்கோங்க. நிறைய ஆஃபர்ஸ் வந்திருக்கு. ஸோ அதை மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. இந்த சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், காலேஜ் கேர்ள்ஸஸ் எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்க. ஸோ இந்த